நம்ம அண்ணா எலெக்ஷன் ஒன்று இருந்துச்சுல்ல, அது வரைக்கும் அண்ணா கோயில் கோயில் இருக்கு, கொஞ்சம் அப்படியே காம்பவுண்ட்.
நம்ம அண்ணா எலெக்ஷன் ஒன்று இருந்துச்சுல்ல, அது வரைக்கும் அண்ணா கோயில் கோயில் இருக்கு, கொஞ்சம் அப்படியே காம்பவுண்ட்.
அது கூட புரதிஷ்டை பண்ணணும்னா ஆகும்போது
அதுக்கு தான் அதுக்கு தான் டைம் கேட்குறேன்.
அந்த இடத்துக்காரர் ஒத்துக்கணும். அவங்க கிட்ட கேட்டா
இருபத்தி மூணு அன்னைக்கு நம்ம ஒரு வாரம் வந்து நம்ம கேட்குறோம்.
இல்லை சார், அதே மாதிரி செய்யலை. நாங்கள் இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் மாற்று கருத்தே சொல்ல, நாங்கள் இடி நாங்கள் இடிக்க வேணாம். நீங்கள் அதை இடித்து கஷ்டப்பட வேணாம், எங்களுக்கும் கஷ்டம் அது.
சார், ஒரே ஒரு கேள்வி சார், நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கேள்வி நாங்கள் எல்லாமே கேட்குறோம்.
சார், நாங்கள் அப்படி கேட்கவே இல்லையே சார், கேட்கலையே.
சார். நாங்கள்
அப்போ நியாயம் இருக்குன்னு கேளுங்க.
ஆமாம், நாங்கள் கேட்கணும்.
அதை நீங்களே முடிவு இடம்
ஒரு கிரேஸ் பீரியட் தான், ஒரு கிரேஸ் பீரியட் மட்டும் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்க
ஆம் ஆமாங்க சார், எடுத்துருவோம்.
சார்.
உங்கள் பேரை மட்டும்
சரிங்க சார், நாங்கள் நாங்கள் அந்த அந்தாண்ட மாற்றி வச்சுக்கிறேன். எடுத்துட்டு வந்து கொடுப்போன்னு சொல்லிட்டேன் நான்.
கேளுங்க.
சொல்லுங்க.
எனக்கும் இதே ஆட்கள் தான், இதே இடம் தான், இதே இடம் தான், இதே பிரச்சனை தான், இதே
ஆனஸ்ட் வா,
ரெண்டாவது மறுபடியும் இதே ஆட்கள் கேட்குறோம். இந்த டைம் போடுறோம்.
ஒரு நிமிஷம். உங்க உங்க ஆள் ஃபோன் பண்ணாரு.
ஒரு நிமிஷம் சொல்லி முடிக்கிட்டு இல்லை சார், சொல்லி முடிக்கிட்டு
இரு பாரு பாரு
வரும்போதெல்லாம் நாங்கள் டைம் போட்டு கொடுத்துட்டு போனாலும்
சார், ஒரே முறை தான் சார் கேட்டேன்.
இல்லை, இதே கடைசி லாஸ்ட் ஃபைனலாக இருக்குது.
பேசுனா நாங்கள் வரும்போதெல்லாம் டைம் போட்டு போட்டு போனாலும் நாங்கள் வச்சவங்க இந்த டைம் வந்து எங்களுக்கு
வாங்க சொல்லுங்க ப்ராப்பரா.
நீங்கள் ஒத்துக்கிறாரு, இவன் மட்டும் முடியாது, வாக்குவாதம் பண்ணாரு. வந்து எந்த ஒரு நியாயம் இது?
தனிப்பட்ட முறை நீ அவர் இன்ஜினியர் இருக்காரு, அவர் பேசட்டும், நீங்க யாரு?
ரயில்வே பாண்டி காமிச்சு பாண்டி தள்ளி வச்சுக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு வேலை.
இல்ல இல்ல, அப்ப பட்டா லேண்டுக்கு அதுக்கெல்லாம் என்ன சொல்றது சொல்லுங்க.
இல்லை, உங்கள் பவுண்டரி எது வரைக்கும் காட்டுங்க, ரயில்வே பாயிண்ட் எது வரைக்கும் காட்டுங்க, அதை என்ன வச்சுருந்தாங்க. இல்லை, அவர் பேசுங்க கேட்டு
பேசிதான் அதுதான் ஒண்ணும் ஒண்ணும் சொல்லல உங்களுக்கு நாங்க.
அவர் இருப்பா.
சார் வாங்க, சார் வாங்க. என்ன மணியண்ணா?
எப்படிப்பா?
அதான் அவங்க அவங்க அந்த அக்காவை கூப்பிடு, அந்த அக்காவை கூப்பிடு,
அது கொஞ்சம் வாங்குறேன்.
அந்த அக்காவை கூப்பிடு. அவங்க கோயில் நிர்வாகம் அவங்க தான் பாக்குறாங்க.
குமார் மற்றும் மூகாம்பிகை நகர் முதல் தெரு குடியிருப்பு வாசிகள் நகர். நான் முதல் தெருவில் குடியிருப்பில் வசித்து வருகிறேன். ரயில்வே அருகில் கட்டியுள்ள விநாயகர் கோயில் மற்றும் இடத்தில் மாற்றி அமைத்து கொள்ள மூன்று நாட்கள் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கால அவகாசம்
வழங்குமாறு
வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பொதுமக்கள். கரெக்டா சார்? ஸோ வேலையை வந்து நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
அவருக்கு தெரியாது, நீங்க யாரா சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, இது இருபத்தி நாலு இருபத்தேழுன்னா அதே நாலு நாள்
சரி,
சார்.
நாளைக்கு தான் சார்.
ஆகும்.
இன்னைக்கு விட்டு சார், இன்னைக்கு
நாளைக்கு பாலாய் மணி எடுக்க போகிறேன் சார்.
நாளைக்கு தான், நாளைக்கு பண்ணி எடுக்கிறோம்,
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், என்ன நாலு நாள் பேசுகிறேன்.
ம்
இன்னைக்கு வந்து முடிச்சு இல்லைங்களா?
ம்
அவ்வளோதான் கேட்குறேன். நம்ம அதிகபட்சம் டைம் கேட்குறோம்.
அது அது என்ன பண்ண போறீங்க? அது டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு டுவெண்ட்டி செவன்
ரிமூவ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிமூவ் பண்ணி
நீங்க இடிக்காதீங்க, நாங்க பண்ணி கொடுத்துட்றோம்.
எங்க இந்த ஃப்ரம் அட்ரஸ்.
நாங்க ஆமா, என் அட்ரஸ் நாங்க அப்படியே அங்கிருந்து எடுத்து ஷிஃப்ட் பண்ண பாக்குறோம் முடிஞ்ச அளவுக்கு.
ஃபோன் நம்பர் சரவணன், சரவணன் உங்கள் ஃபோன் நம்பர்
இல்லைன்னா சிலை மட்டும் எடுத்துக்கிறோம்.
ஃபோன் நம்பர் எழுதுங்க.
என் நம்பர் இருக்குதுண்ணா, எழுதி கொடுத்துறோம்.
அதை எழுது.
நம்பர் எழுதுப்பா.
என்ன அப்படியே சார்கிட்ட வாங்க.
சார், இந்த தெருவாசிகள் சார் எல்லாமே.
இந்த தெருவாளர் சார்.
Sir name name
name J Saravanan எழுதியிருக்கேன் பாருங்க.
ஆ
அவங்க அவங்க பேர் எழுதிருக்காங்க. மணி சன்னா
எல்லாமே இந்த தெருவில் குடும்பம் இருக்கிறவங்க சார்.
ஆ ஆ ஆ
இந்திரா, சித்ரா, இந்திரா, ரெண்டு இந்திரா இருக்காங்க மொத்தம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சார் இவரை காண்டாக்ட் பண்ணுங்க கரெக்டாக. மிஸ்டர் சரவணன் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க கரெக்டாக இருக்கும்.
இவர் தான்.
கரெக்டாக அவர் இந்த ஏரியாவில் தான் இருக்கார்.
ஆ சார், நீங்களும் ஒரு இன்சூரன்ஸு சைன் போட்டு விட்ருங்க சார்.
இந்த தெருவு தான் சார்.
சரி போடுறேன்
போட்டு செல் நம்பர் ஏற்றிடுங்க சார்.
பேடுங்க பேடுங்க
கார்டில் அப்படியே போகும்.
இந்த நான் நான் ஃபோன் பண்ணேன் சார்.
ஓகே
ம் சார்
சரிங்களா சார்?
அவங்க வாங்க சார்.
அண்ணா
சார் சார்
சார் எங்க
சார்
நீங்கள் வாங்க சார்.
சரிங்க சார். ஆ உங்களுக்கு thank you.
ஓகே சார்,
நாளைக்கே தகவல்
பார்த்தீங்களா? கோயில்
ஒரு டிஸ்டர்பன்ஸ் சார்.
ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிருக்காங்க.
வேலை முடிஞ்சது, அவ்வளோதான்.
நீங்கள் சில இதெல்லாம் எடுத்தாச்சுன்னா நான் மற்ற நான் டிஸ்மேண்டில் பண்ணுறேன்.
இல்லை, நாங்கள் அப்படியே டோட்டலாகவே எடுக்கிறதுக்கு தான் பேசியிருக்கிறோம். ஒருத்தர்கிட்ட ட்ரை பண்ணுறோம், முடியலன்னா எடுக்கிறேன். இல்லை இல்லை அதான்
ஆ ஆ
போய்
ம்
தலையை எடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சு. அவங்களே கூட டிஃபன் பண்ணிட்டோம்.
தலையை மட்டும் எடுப்பாங்க.
சரிண்ணா சரிண்ணா ரைட் சார், ரொம்ப thank you
இருக்கிற செலவு
Okay sir.
Twenty twenty seven twenty seven
Sir twenty seven
Seven
அவங்க டுவெண்ட்டி செவனுக்குள்ளே டிஸ்மேண்டிங் பண்ணுற சொல்கிறாங்க. Twenty four to twenty seven.
சரி, நான் எதிர்பார்த்தேன். அது கட்டிக்கலாம், அண்ணா கட்டிக்கலாம். இவ்வளோ பெருசு என்ன?